ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு மார்னிங் விலாக் தான். புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். பாருங்கள், நான் சாப்பாடு வந்துட்டு ஏழு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுட்டுட்டேன். மூன்றரை டம்ளர் அரிசிக்கு ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பு வந்துட்டு கொஞ்சம் செவந்து எடுத்துகிட்டு அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மல்லி ஒரு ஸ்பூன் ஜீரகம் வந்துட்டு அதே மாதிரி செவந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு மூணு வரமிளகா வந்துட்டு நான் அதுக்குள்ளே போட்டிருக்கேன். பாருங்கள், எண்ணெயில் கொஞ்சம் லைட்டாக ரோஸ்ட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ வல்லாரக்கீரை வந்துட்டு நல்லா நான் கழுவி வந்துட்டு வச்சுருக்கேன். அதுக்குள்ளே இப்போ வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஒரு நாலு பூண்டு வந்துட்டு கண்டிப்பாக போடுங்க. பூண்டு அவாய்ட் பண்ணிடாதீங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ வந்துட்டு நான் ஆல்ரெடி கீரையை வந்துட்டு கழுவி கொஞ்சம் மஞ்சளில் வந்துட்டு போட்டிருக்கேன். ஏன்னா அந்த தூசி பூச்சி எல்லாம் வந்துட்டு ஏறு வீட்டில் இருக்கிற கீரை, அதனால நான் வந்துட்டு இப்படி போட்டிருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கியிருந்தாலுமே அது மாதிரி பண்ணுங்கள். இப்போ இந்த கீரை இது போட்டோம்ல, இப்போ எவ்வளோ கீரை போட்டிருக்கோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்துட்டு நல்லா எண்ணெய் தண்ணி எல்லாம் வந்துட்டு படபடன்னு வெடிக்கும். அதெல்லாம் போய் இந்த அளவுக்கு சுருண்டு வர்ற அளவுக்கு பண்ணிக்கோங்க. அப்போ தான் கசப்பு இருக்காது, பச்சை வாசம் அடிக்காது. அதுக்காக இப்போ பாருங்கள், இது ரெண்டும் வந்துட்டு ஆறிட்டு இருக்கட்டும். இதுக்கு வந்து நம்ம தேங்காய் புளியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து தான் நம்ம அரைக்க போகிறோம். அதனால் சட்னி அரைச்சா நிறையா தான் வரும். அதுக்குள்ளே பாருங்கள், சாப்பாடு வந்து விசில் வந்துடுச்சு. இப்போ வந்து சாப்பாடு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எண்ணெய், கடுகு, கடலப்பருப்பு, நாலு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம் வந்துட்டு கட் பண்ணி தண்டு வாழைத்தண்டுக்காக நான் தாளித்து வச்சுருக்கேன். இது கூடயே வந்துட்டு நான் வாழைத்தண்டை வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். நான் நைட்டே வந்துட்டு வாழைத்தண்டை கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், நான் தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு வணக்கு வணக்கி வச்சிடலாம். இது வெந்துட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நான் வந்துட்டு ரசத்துக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். ஒன்றரை ஸ்பூன் வந்துட்டு மிளகும் ஒரு ஸ்பூன் வந்துட்டு ஜீரகம் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். நான் சிம்பிளாக தான் rasam வைக்க போகிறேன். ஒரு லெமன் சைஸ் புளியும் ரெண்டே ரெண்டு தக்காளி மட்டும்தான் போடுறேன். இப்போ பாருங்கள், நல்லா நுணுங்கிருச்சு. ஒரு நாலஞ்சு பல் பூண்டு வந்து நான் தோலோடு ஆட் பண்ணேன். நீங்கள் வேண்டாட்டி தோலை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஆறிடுச்சு. ஃபஸ்ட்டு அந்த தூளையெல்லாம் பவுட்ரு பண்ணிவிட்டு அது கூடயே வந்துட்டு தேங்காய், புளி, உப்பு இதை மட்டும் போட்டு அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு வந்துட்டு நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. இதை தாளிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. பாருங்கள், நான் தக்காளி புளியை வந்துட்டு கரைச்சி எடுத்திருக்கேன். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு புளிப்பும் உப்பும் வந்து செக் பண்ணிவிட்டு நம்ம தாளித்து வச்சதும் அது கூட ஒரு ரெண்டு வரமிளகா, எண்ணெய், கடுகு மட்டும் போட்டு இதில் தாளிச்சிருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இப்போ இது பொங்குறதுக்குள்ளே வந்துட்டு நம்ம டீ வச்சிடலாம். ஏன்னா டைம் ஆகிடும், ரொம்ப பேசிகிட்டு இருக்க வேணாம் வளவளன்னு. இப்போ வந்து ரெண்டு டம்ளர் தண்ணிக்கு வந்துட்டு கொஞ்சமாக இஞ்சியும் டீ தூள் ஒரு நாலு ஸ்பூன் வந்துட்டு சுகர் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்துட்டு இஞ்சி டீ வைக்கிற rasam ரெடி ஆயிடுச்சு. பாய்.